பெஸ்ட் எப்போ டெல்டா ஆ சரி அப்போ விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்கள் வந்து பிஜேபி ஆட்சி கொண்டு போது ஏன் வந்து அது சப்போர்ட் பண்ணிக்க வாக்களித்தாங்க விவசாயிகள் தான் அப்போ வந்து எவ்வளோ பெரிய விவசாயிகளுக்கு எதிராக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் எடுத்து போராடக்கூடிய ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதை ஏன் வந்து ஆதரிச்சாங்க இது திமுக அதிமுக எம்பிகள் வந்து பத்து வருஷம் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து மௌனம் காத்திருக்காரு அண்ணாமலை அப்போ மௌனமா இருந்தோம்னா ஏன் சஸ்பெண்ட் பண்ணாங்க எல்லா எதிர்கட்சிகளையும் சஸ்பெண்ட் பண்ணாங்க மௌனமா இருக்க உங்களே சஸ்பெண்ட் பண்ணா என்ன அர்த்தம் பேச விடல நீங்க தொடர்ந்து நாங்க பேசிட்டு தான் இருப்போம் அதுக்கு அந்த நாடாளுமன்றத்தை வந்து பிஜேபி எந்த டிஸ்கஷனுமோ விவாதமோ எதுக்குமே இடமளிக்காத ஒன்றாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அங்க தொடர்ந்து எதிர்த்ததால் தான் வந்து இத்தனை பேர் அடிக்கடி சஸ்பெண்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாங்க திமுக அமைதியாகங்க முதலமைச்சர் அவர்களே தெளிவாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துட்டு பல முறை நாங்கள் வந்து அதை பற்றி கேள்வி எழுப்பியிருக்கிறோம் பதில் சொன்னதே கிடையாது மோடி அவர்களோ பிஜேபி அரசாங்கங்களோ அவர் இலங்கைக்கு போயிருக்காரு அதை தாண்டி வந்து எத்தனையோ முறை வந்து அதை பற்றி பேசிருக்கலாம் ஏதாவது முயற்சிகள் வச்சுக்கலாம் எதுவுமே பண்ணாமல் தேர்தல் வந்தவுடன் அதுவும் இந்தியா சீனா எல்லையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டி எதிர்கட்சிகள் எல்லாம் கேள்வி எழுப்பக்கூடிய இந்த நேரத்துல வந்து பேசுறது வெறும் தேர்தலுக்கான பிரச்சாரம் தவிர இதில் வந்து மக்களுக்கான நன்மை செய்யக்கூடிய எந்த எண்ணமும் இல்லை